அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, செம்பருத்தி பூவில் நிறைய மருத்துவ குணங்கள் நிறைஞ்சிருப்பது பலருக்கும் தெரியாத இருக்குதுங்க. செம்பருத்தி பூவில் அதிக அளவில் மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. செம்பருத்தி பூ மட்டும் இல்லாமல் அதனுடைய இலைகள், வேர் பகுதிகளிலும் அதிக அளவு மருத்துவ குணங்கள் நிரம்பி உள்ளன. பொதுவாக செம்பருத்தி பூ இறை வழிபாட்டிற்கு பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட செம்பருத்தி பூவில் இத்தனை அற்புதங்கள் நிறைந்த மருத்துவ குணங்கள் நிறைந்துள்ளது. செம்பருத்தி பூ எந்த விதமான பிரச்சனைகளுக்கு மருந்தாக பயன்படுகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செம்பருத்தி பூ மருத்துவ குணங்கள் நிரம்பி உள்ளது. அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூவோட இலை, அதனோட வேர் பகுதியை அனைத்திலும் மருத்துவ குணங்கள் அதிக அளவு நிரம்பி இருக்கின்றன. செம்பருத்தி பூக்கள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய இலை ஆகியவை தலைமுடி வளர்ச்சிக்கு, பொடுகு போன்ற பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக இருக்கிறது. நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஜீரணமாகாத அஜீரண கோளாறுகள் ஏற்படுகின்றன. அப்படிப்பட்ட அஜீரண கோளாறு ஏற்படும் போது வாயில் புண் ஏற்படுகிறதுங்க. வயிற்று புண் அல்லது வாயு புண்ணால் பாதிக்கப்பட்டவங்க தினமும் 5 அல்லது 10 செம்பருத்தி பூவோட இலையை தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா அந்த புண்ணானது குணமாகும். செம்பருத்தி பூவை ஒரு நிழலில் உலர்த்தி அது கூட வெந்தய பொடி, கருவேப்பிலை பொடியை கலந்து எண்ணெயில் நல்லா கொதிக்க வைக்க வேணும். அப்படி கொதிக்க வச்ச எண்ணெயை ஒரு பாட்டிலில் அடைச்சி வச்சுக்கோங்க. தினமும் தலைக்கு தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நீங்குங்க. இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா தலைமுடி நல்லா வளரும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் செம்பருத்தி பூவை சேர்த்துட்டு வந்தீங்கன்னா சோர்வு நீங்கும். செம்பருத்தி பூவோட இலையை கொதிக்க வச்சு டீயாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா ரத்த அழுத்தம் சீராக இருக்கும். உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். தொடர்ந்து இதை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா ரத்தத்தில் உள்ள கொழுப்பு கரையும். இதய நோயாளிகள் செம்பருத்தி பூ இதழையும் வெள்ளை தாமரை இதழையும் எடுத்து கஷாயம் செஞ்சு பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இரத்த குழாயில் உள்ள அடைப்பு நீங்கி இருதய நோயானது குணமாகும். பொதுவாகவே பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் அடிவயிற்று வலி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுவது உண்டு. அதை குணப்படுத்த செம்பருத்தி பூவை நிழலில் உலர்த்தி அதை பொடியாக்கி கஷாயமாக குடிச்சிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் காலங்களில் ஏற்படக்கூடிய அடிவயிற்று வலி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் குறையும். கருப்பை பாதிப்பினால் கன்சீவ் ஆகாமல் இருப்பவங்களும், வயசு அதிகமானவங்க கன்சீவ் ஆகாமல் பெண்களுக்கும் செம்பருத்தி பூ சிறந்த மருந்தாகும். செம்பருத்தி பூவின் இதழை அரைத்து மோரில் கலந்து டெய்லியும் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரமாகவே கருப்பையில் உள்ள பிரச்சனைகள் குணமாகும். பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெள்ளைப்படுதல் பிரச்சனையை குணமாக்க செம்பருத்தி பூ இதில் கஷாயம் செஞ்சு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனையானது குணமாகும். செம்பருத்தி பூ உடலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை குறைத்து குளிர்ச்சியை உண்டாக்கும்.
சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலைவங்க மருந்து சாம்புன்னு பயன்படுத்தி இருந்தாலும் அதுக்கு முழுமையான தீர்வு கிடைக்கிறதில்ல. இதற்கு அருமையான மருந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ தான். செம்பருத்தி பூவை இது அரைச்சி தலையில் தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா பேன் பொடுகு தொல்லை குறையும். செம்பருத்தி பூ இதழின் சாறு சிறுநீரகம் கழிக்கும் போது உண்டாகும் எரிச்சலை நீக்க பயன்படுகிறது. செம்பருத்தி பூ சருமத்தை பளபளப்பாக்கி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. செம்பருத்தி டீ குடிப்பதால் இரத்த அழுத்தத்தை குறைப்பதற்கு செம்பருத்தி டீ உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை குறைக்க இது உதவுகிறது. செம்பருத்தி டீ கல்லீரலின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. வீக்கத்தை குறைப்பதற்கு செம்பருத்தி டீ உதவுகிறது. செம்பருத்தி பூவின் இதழை 200 மில்லி லிட்டர் தண்ணீரில் கொதிக்க வைத்து காலை மாலை என இரு நேரங்களிலும் குடித்து வந்தால் இரத்த அழுத்தம் சீராகும். செம்பருத்தி தூளுடன் மருதம்பட்டை தூளை கலந்து ஒரு தேக்கரண்டி அளவு காலை மாலை சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் உள்ள இரும்புச்சத்து அதிகரித்து இரத்த சோகை நோய் குறையும். செம்பருத்தி பூவை காலையில் மட்டும் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு விட்டு ஒரு டம்ளர் பசுவின் பால் குடிக்க வேண்டும். இது போல் தொடர்ந்து 40 நாட்கள் காலையில் தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா கடுமையான வெட்டை நோய் இருந்தாலும் குணமாகும். செம்பருத்தி பூவில் தங்கச்சத்து உள்ளது. இரத்த சிவப்பணுக்களுக்கு இது பெருமுதவி செய்கிறது. செம்பருத்தி பூ சாப்பிடுவதற்கு வளவளப்பாக இருந்தாலும் தினமும் 5 செம்பருத்தி பூவை 48 நாட்கள் ஆண்கள் சாப்பிட்டு வந்தால் இழந்த சக்தியும் பலத்தையும் பெறுவாங்க. செம்பருத்தி டீயில் ஆன்டி ஆக்சைடுகள், குறிப்பாக அந்தோசைனின்கள் மற்றும் வைட்டமின் சி ஆகியவை அடங்கியுள்ளன. தீராத நோய்கள் இருப்பவர்கள் செம்பருத்தி டீயை குடித்தால் அந்த ஆபத்திலிருந்து குறைக்க உதவுகிறது. செம்பருத்தி டீயில் உள்ள அலர்ஜி எதிர்ப்பு சேர்மங்கள் வீக்கத்தை குறைக்க உதவுவதோடு கீழ்வாதம் போன்ற அலர்ஜி நிலைகள் உள்ளவர்களுக்கு நல்ல பயன்களை அளிக்கிறது. செம்பருத்தி தேநீர் கல்லீரல் என்சைமங்களின் உற்பத்தியை அதிகரிப்பதன் மூலம் நச்சுத்தன்மையை ஊக்குவிப்பதன் மூலம் கல்லீரலின் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. செம்பருத்தி தேநீர் முழுமையான ஆரோக்கிய நன்மைகள் நிறைந்துள்ளன. செம்பருத்தி டீயில் டேஸ்ட்டுக்காக புதினா, இஞ்சி போன்ற மூலிகை அல்லது லவங்கப்பட்டை போன்ற மசாலா பொருட்களை சேர்த்துக்கொள்ளலாம். தலைமுடி அடர்த்தியாகவும் கருமையாகவும் வளர்வதற்கு செம்பருத்தி பூ உதவுகிறது. அதே போல் செம்பருத்தி இலையை நைஸாக அரைத்து தலையில் பூசி குளித்து வந்தால் முடி பளபளப்பாகவும் கருமையாகவும் இருக்கும். செம்பருத்தி இலைகளில் வைட்டமின் சி உள்ளதால் செம்பருத்தி இலையை முழுமையாக கூட பயன்படுத்திக்கலாம் அல்லது காய வச்சு பொடியாக்கி கூட பயன்படுத்தி வரலாம். செம்பருத்தி இலையை நம்ம சாதாரணமாக குடிக்கிற டீ போல் போட்டு கூட குடிக்கலாம் அல்லது அதில் வரக்கூடிய சாறை பிழிஞ்சு கூட குடிக்கலாம். செம்பருத்தி இலையிலேருந்து வரக்கூடிய சாற்றை பிழிஞ்சு குடித்தோம்னா ஜலதோஷம், காய்ச்சல் ஆகியவை சீக்கிரமாக குணமாகும்.
பெண்கள் தவிர்க்கக்கூடியாத பூக்களில் செம்பருத்தி பூவு உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா குறைந்த அளவு ஈஸ்ட்ரோஜன் இருப்பதால் பெண்கள் இதை குடித்து வர்றது நல்லது. அது நல்ல பலன்கள் கிடைக்கும். ஹார்மோன் அளவு சீராகும். மாதவிடாய் தொந்தரவு எதுவும் ஏற்படாது இருக்கும். செம்பருத்தி பூவில் ஏராளமான இரும்பு சத்துக்கள் அடங்கியுள்ளன. இரத்த அணுக்களை உருவாக்குவதற்கு இந்த சத்து அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறது. இதில் உள்ள கால்சியம் எலும்பு ஆரோக்கியத்தை பலப்படுத்துகிறது. இரவு நேரங்களில் அதிக அளவு கண் விழித்து வேலை பார்ப்பதற்கு இந்த செம்பருத்தி பூவோட டீ மிகச்சிறந்த நன்மையை தரும். இரவு நேரங்களில் சரியாக தூக்கம் வராமல் இருப்பவங்க இந்த செம்பருத்தி டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இரவில் அதிக நேரம் தூங்குவீங்க. செம்பருத்தி பூவில் குளிர்ச்சி தன்மை அதிகமாக இருப்பதனால வெப்பம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்பவங்க இந்த செம்பருத்தி டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உடலில் இருக்கிற வெப்பம் தணிஞ்சு உடல்நிலை சீராகும். சருமத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு ரசாயனம் கலந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்தி வரோம். அப்படி இல்லாமல் இயற்கையாகவே நிறையா பொருட்கள் கிடைக்கின்றன. அதில் ஒன்று தான் செம்பருத்தி. செம்பருத்தி பூவை கொண்டு நம்ம சருமத்தை எப்படி பாதுகாக்கலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. மைசூர் பருப்பு 25 கிராம், பாதாம் பருப்பு 25 கிராம், செம்பருத்தி பூ 10 பூ, தயிர் 1 டீஸ்பூன், வைட்டமின் இ கேப்சூல் 1, தேன் 1 டீஸ்பூன். மைசூர் தாள் அல்லது பருப்பு மற்றும் பாதாம் பருப்பு இவை இரண்டையும் மிக்சியில் பொடியாக்கி கொள்ள வேண்டும். தனியாக ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்க வேணும். அதே மிக்சி ஜாரில் செம்பருத்தி பூ மற்றும் தயிர் 1 ஸ்பூன் தண்ணீர் சேர்த்து நல்லா அரைச்சிக்க வேணும். அந்த பேஸ்டில் ஒரு விட்டமின் ஏ கேப்சூல் எண்ணெயை சேர்த்து கொள்ள வேண்டும். அதில் அரைச்சி வச்சிருந்த பாதாம், மைசூர் பருப்பு பொடி மற்றும் 1 ஸ்பூன் தேனை சேர்த்து ஃபேஸ் பேக் அளவுக்கு கலந்து கொள்ள வேணும். இந்த செம்பருத்தி ஃபேஸ் பேக்கை வாரத்துக்கு 2 முறை தடவி அரை மணி நேரம் கழித்து கழுவி வந்தீங்கன்னா முகத்தில் உள்ள கரும்புள்ளிகள் மறைந்து முகம் பளிச்சென்று பொலிவாக இருக்கும். இதை நான் தொடர்ந்து பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா முகத்தில் ஏற்படக்கூடிய மாற்றம் உங்களுக்கு நல்லா உணர முடியும். பொதுவாக மலர்களின் நிறம் என்பது நறுமணத்தை மட்டும் கொண்டிருக்காது, வைட்டமின்கள் மற்றும் ஆக்சிடென்ட்டுகளையும் கொண்டுள்ளது. இந்த ஃபேஸ் பேக் உங்கள் கன்னங்களை இளஞ்சிவப்பு நிறத்தில் வைக்க உதவுகிறது. செம்பருத்தி பூ டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பித்தம் இருக்கிறவங்களுக்கு பித்தம் குணமாகும். பரிகாரம் வாத குணம் உள்ளவங்களுக்கு பயனளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உதாரணத்துக்கு பார்த்தோம்னா செம்பருத்தி பூக்களிலிருந்து தயாரிக்கப்படும் டீ ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும் வகையில் இருக்கும். ஆனால் அதை சிலர் தவிர்த்து கொள்வது நன்மை தரும். செம்பருத்தி டீயை யாரெல்லாம் குடிக்கக்கூடாது என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. செம்பருத்தி பூக்கள் கசப்பு மற்றும் துவர்ப்பு மற்றும் குளிர்ச்சியை தரக்கூடியது. ஜீரண சக்திக்காகவும் ஆரோக்கியத்திற்காகவும் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் செம்பருத்தி பூக்கள் கருவுறுதலுக்கு எதிரான வினைகளை கொண்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இருப்பவர்கள், ஃபேமிலி பிளானிங் மற்றும் கருத்தடை செய்பவர்கள் செம்பருத்தி டீயை குடிக்கக்கூடாது. செம்பருத்தி பூக்கள் உடலில் உள்ள ஈஸ்ட்ரோஜன் அளவை பாதிக்கும். அதன் நுகர்வு ஹார்மோன் சமநிலையின்மையை ஏற்படுத்தும். இது கர்ப்பத்திற்கு தீங்கு விளைவிக்கும்.
செம்பருத்தி டீயை பருகுவதால் ரத்த அழுத்தத்தை குறைக்கும். கர்ப்ப காலத்தில் உயர் ரத்த அழுத்தம் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும் கர்ப்பிணி பெண்கள் மற்றும் கரு இருவருக்கும் தீங்கு விளைவிக்கும். கர்ப்ப காலங்களில் செம்பருத்தி பூ டீயை எடுத்துட்டிங்கன்னா கருச்சிதைவு ஏற்படும். செம்பருத்தி டீ ஈஸ்ட்ரோஜன் அளவை பாதிக்கலாம். இது கருத்தரித்தல் செயல்பாட்டின் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும். அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகளுடன் செம்பருத்தி டீயை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதனோட விளைவுகள் குறையும். செம்பருத்தி டீயில் பல ஆரோக்கிய நன்மைகள் நிறைஞ்சிருக்குது. ஆனால் கர்ப்பிணி பெண்கள் இதை எடுத்துக்கொள்வதை தவிர்த்து விடுவது நல்லது. காய வைத்து அரைத்த செம்பருத்தி பூவோடு முருங்கைப்பூ அல்லது விதை உலர்த்திய தூளும் சேர்த்து விட்டு சாப்பிட்டு வந்தால் ஆண்மை குறைபாடு நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நீங்கள் Urchagam media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you viewers. உங்களுக்கு எந்த பூ பிடிக்குங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.